இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியில் சந்தித்திருக்கிறோம். இன்றைக்கு என்ன விடயம் என்று பார்த்தால், இன்றைக்கு எங்களுடைய முப்பாட்டன் முருகன் நல்லைக்கந்தனுடைய ரதோற்சவமாக இருக்குதான். அப்போ ரதோற்சவம் தொடர்பான சிறப்பு தலைப்பு நிகழ்ச்சியாகத்தான் இன்றைய நிகழ்ச்சி இருக்க போகுது. அப்போது இன்றைக்கு நாங்கள் நல்லைக்கந்தனை பற்றி கதைக்கும் பொழுது, இன்றைக்கு ஈழத்தமிழினத்திற்கு தலைவன் என்று ஒருவர் தான் இருக்க முடியும், ஒருவர் என்ற எண்ணத்தோடு நாங்கள் இருந்தோம். அதற்கு பிறகு நாங்கள் எல்லா நாடுகளிலுமே வந்து மனிதர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கும் பொழுது நாங்கள் இறைவை அல்லது எங்களுடைய முப்பாட்டன் முருகனை தலைவனாக ஏற்றுக்கொள்ள தொடங்கி இருக்கிறோம். குறிப்பாக இந்த பிரிட்டிஷ் அரங்கா அரசாங்கத்தினுடைய பிரித்தானிய நாடுகளிலே வந்து அங்கே என்னதான் மக்களுடைய வாக்கு வங்கிகளால் அரசாங்கத்தை தெரிவு செய்தாலும் ஆட்சி பொறுப்புடையவர்களாக மன்னர்கள் தான் இருக்கிறார்கள். மன்னர்கள் அவர்களை தொடர்ந்து அவர்களுடைய வாரிசுகள் என்று மன்னர் ஆட்சி தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல இந்த அரபு நாடுகள் அரபு நாடுகளிலும் வந்து மன்னர் ஆட்சிகள்லாம் நடைபெற்றுக் கொண்டது. மனிதர்கள் அங்கே மன்னர்களாக இருப்பார்கள், அவர்களுடைய வாரிசுகள் வந்து அந்த மன்னர் குடும்பங்களுடைய ஆட்சிகள்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல உலகம் எங்கிலும் வந்து இந்த ம மனிதர்களை மன்னர்களாக கொண்டு மக்கள் வாழ்ந்து வந்தாலும் அதே போல எங்களுடைய மற்ற நாடுகளிலும் வந்து என்ன செய்கிறார்கள், அரசியல்வாதிகளை தங்களுடைய தலைவர்களாக பார்த்து கொண்டிருக்கிறார். அதில் எங்களுடைய அண்மையில் இருக்கக்கூடிய இந்திய நாடு, குறிப்பாக எங்களுடைய தொப்புள் கொடிகள் என்றக்கூடிய தமிழ்நாட்டிலே வந்து அதற்கு குறைவில்லை. அங்கே அரசியல்வாதிகளை தலைவர்களாக பார்த்து மன்னர்களாக பார்த்து அவர்களுக்கு அடிமை சாசனம் எழுதப்பட்ட போல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் கூட்டத்தை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக அரசியல்வாதி என்ன சொன்னாலும் அதற்கு அவர்கள் தலை சாய்த்து போவார். குறிப்பாக இந்த பெரியாருடைய திராவிட கொள்கைகளில் இருக்கக்கூடிய சாமி மறுப்பு அல்லது இறை மறுப்பு கொள்கையை தங்களிடம் ஏற்று இறைவன் இல்லை என்ற கொள்கையோடு ஆட்சி செய்யக்கூடிய திராவிட குடும்பங்கள் அல்லது பெரியாருடைய கொள்கைகளை ஏற்றவர்கள் மாறி மாறி எங்கே ஆட்சிக்கு வரும் பொழுது இறை மறுப்பு கொள்கையோடு மனிதர்களைத்தான் இன்றைக்கும் கேவலமாக அரசுகளாக ஏற்று வாழ்ந்து கொண்டிருக்கும் நிலை இருக்கும் போதும் ஈழத்தில் அந்த நிலை என்பது இன்றைக்கு இல்லாமல் போயிருக்கிறது. ஒன்று, நாங்கள் தலைவர்களாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களை இறைவன் என்ற இடத்திலே வைத்து பார்க்கிறோம். இன்னொன்று, இறைவனை நாங்கள் தலைவர்களாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இங்கே அரசியல் கட்சிகளுக்கு பின்னால் போவது அல்லது நடிகர்களை கொண்டாடுவது அல்லது அரசியலுக்கு பின்னால் திரிவது அல்லது அரசியல்வாதிகளை எங்களுடைய தலைவர்களாக ஏற்றுக்கொள்கிற என்ற இழிவான செயல்கள் எங்கள் மத்தியில் இல்லாமல் போயிருக்கு. ஆனால் நாங்கள் ஈழத்தமிழர்கள் அத்தனை பேரும் ஒரே ஒருவரை தலைவராக ஏற்றிருந்தோம், இப்பொழுது ஏற்றுக்கொள்கிறோம். இப்பொழுது ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக இருப்பது எங்களுடைய நல்லைக்கந்தனாகத்தான் இருக்கிறது. முப்பாட்டன் முருகன் என்று நாங்கள் மார்தட்டி சொல்லக்கூடிய அளவிற்கு எங்களுடைய நல்லைக்கந்தனை நாங்கள் இனமத பேதங்கள் கடந்து அல்லது சாதிய பேதங்கள் மத பேதங்கள் கடந்து நல்லைக்கந்தனை எங்களுடைய தலைவனாக ஏற்று தலைவனை காண்பதற்காக வரக்கூடிய மக்களாக நாங்கள் அனைவரும் ஒன்று திரண்டு நல்லூர் சூழலில் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இன்றைக்கு தேரேறி வர இருக்கக்கூடிய எங்களுடைய ஈழத்தமிழத்துடைய பெரும் தலைவன் பெரும் முப்பாட்டனாக இருக்கக்கூடிய நல்லைக்கந்தனை கண்டு கண்ணார கண்டு கண்ணீர் மூலம் அவனிடம் எங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து இத்தனை காலமும் ஆள் அல்லல் பட்டு ஆற்றாடு உழன்று கொண்டிருக்கக்கூடிய இந்த இனம் மீண்டும் மீண்டும் அவர்களுடைய மனதிலேயே ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பெருக்கெடுக்க வேண்டும். நல்லைக்கந்தனை காண்பதற்கு கூடியிருக்கக்கூடிய எங்கள் மக்கள் படையை பார்க்கும் பொழுது ஒரு தலைவனை காண காத்திருக்கக்கூடிய மக்கள் படை போலதான் நல்லூரிலும் இன்றைக்கு காணப்படுகிறது. எனவே எங்களுடைய பெரும் தலைவன் நல்லூரை கா நல்லூரானை காண அனைவரும் ஒன்று திரண்டிருக்கக்கூடிய இந்த நாளிலே நாங்களும் அவனை வழிபட்டு அவனுடைய அந்த சக்திகளையும் அவனுடைய அருளாட்சியையும் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
நிச்சயமாகத்தான். குறிப்பாக இன்று நல்லூர் கந்தன் தேரேறி வருகின்ற இந்த வைபவத்தில் யாழ்ப்பாணத்திலிருந்து மட்டுமல்லாமல் இலங்கையிலிருந்து பல பிரதேசங்களிலும் மக்கள் பக்த வெள்ளத்தில் இன்று நல்லூர் கந்த சுவாமியாரினுடைய அந்த வீதி உலா வரக்கூடிய காட்சிகளை இன்று நாங்கள் காணக்கூடியதாக இருக்க போகிறது. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் நாங்கள் எந்த அளவிற்கு பக்தி பூர்வமாக இருக்கிறோமோ அந்த அளவிற்கு பொதுமக்கள் விழிப்புணர்வும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும் அப்படி என்பது நேற்றைய தலைப்பு பகுதியினூடாகவும் நாங்கள் தெரிவித்திருந்த விடயமாக இருந்தது. குறிப்பாக இன்றைய பத்திரிகைகளின் வாயிலாகவும் நாங்கள் பார்க்கக்கூடிய விஷயமாக இருந்தது என்னவென்று சொன்னால், இந்த பெண் குழுக்கள் திருடர்களில் வந்து குறிப்பாக பெண் குழுக்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள் அப்படி என்பதும், அந்த குழுக்களை வந்து கைது செய்திருக்கிறார்கள் என்ற நிலைமையில் கோயிலுக்கு செல்லக்கூடிய பக்த அடியார்கள் தயவு செய்து உங்களுடைய நீங்கள் அணிந்து செல்லக்கூடிய தங்க நகைகளாக இருக்கட்டும், அதனை தவிர்த்து ஏனைய உடைமைகளில் பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள் அப்படி என்பதையும் நாங்கள் ஒரு விழிப்புணர்வாக இந்த பகுதியினூடாக உங்களுக்கு தெரிவிக்க வேண்டிய ஒரு பெண்களிடம்தான் கவனமாக இருந்து கொள்ளுங்கள்.
குறிப்பாக பெண்களில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள்.
அந்த குழுவில் குறிப்பாக இரண்டு ஆண்கள் இருக்கின்ற பொழுது நான்கு பெண்கள் தான் இருக்கிறார்கள். திருடர்கள் நான்கு பேர், குறிப்பாக இதில் இந்தியாவிலிருந்தும் வருகை தந்திருக்கிறார்கள். அடிப்படையான விஷயம் என்னவென்று சொன்னால், பொதுவாக வடக்கு கிழக்கு மக்கள் இந்த திருவிழா காலங்களிலும் பண்டிகை காலங்களிலும் அதிகமான தங்க நகைகள் அணிபவர்கள் என்பதாலும் இந்த இந்த திருடர்கள் அதிகம் இலக்கு வைத்து வந்திருப்பது இந்த நல்லூர் பெருந்திருவிழாவையும் மடுமாதா தேவாலயத்தில் இடம்பெறக்கூடிய திருவிழாவையும் இலக்கு வைத்து வந்திருக்கிறார்கள் என்பதன் அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய தங்க நகைகளிலும் நீங்கள் எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய ஏனைய உடைமைகளிலும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் அப்படி என்பதையும் நாங்கள் இந்த நிகழ்ச்சி ஊடாக தெரிவிக்க விரும்புகிறோம். அதையும் தாண்டி இன்று யாழ்ப்பாண யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பாடசாலைகளுக்கெல்லாம் விடுமுறைகள், அதுவும் வந்து பத்திரிகையில் தலைப்பு போட்டிருக்கிறார்கள், பெரிய பிரச்சனைக்கு பிறகு ஒரு விடுமுறையை யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பாடசாலைகளுக்கு வழங்கி இருக்கிறார்கள் என்று.
ம்
இந்த விடுமுறை தொடர்பான அதிக விமர்சனங்கள் இருந்தாலும், இது ஒரு சமயம் சார்ந்தது அப்படி என்பது இருந்தாலும், குறிப்பாக இன்று காலையில் நாங்கள் வழமையாக காலைமையில வரைக்குள்ள வீதியெல்லாம் அவ்வளவு கிளியரா இருக்கும், பெருசா டிராபிக் இருக்கு. ஆனா இன்றைக்கு அதிகாலையிலேயே வீதிகள் வந்து அதிக அளவு டிராபிக்கோடு இருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. இப்படி இருக்கைக்குள்ள பாடசாலை மாணவர்கள் ஆஹ் வீதிகளில் பயணிக்கின்ற பொழுதும் அந்த பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியான ஒன்றாகத்தான் இருக்கும். ஏன்னால் அவ்வளவு சனம் ஆஹ் இன்றைக்கு எங்களுடைய வீதிகளில் வந்து வீதிகளில் மட்டுமல்ல ப போதாதென்று வீதிகள்ல வந்து நிறைய தாக சாந்திகள் வரை இருக்குது. அப்ப இப்படி இருக்கைக்குள்ள இந்த வீதி விதிமுறைகளை சும்மாவே எங்க நாட்டுல இருக்கைக்குள்ள பல வீதி விபத்துக்கள் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இப்படி இருக்கைக்குள்ள இன்றைய நாளில் அதிகமான இந்த பிரச்சனைகள் இருக்கும் என்பதால பிள்ளைகளுடைய பாதுகாப்பு நோக்கம் கருதி இந்த விடுமுறை என்பது ஒரு நல்ல விஷயமாகத்தான் இருக்கிறது. இப்படி ஆஹ் அதிக விஷயத்தை நானும் பேச விரும்பவில்லை. குறிப்பாக இந்த நல்லூர் கந்தனுடைய இந்த தேரேறி வரக்கூடிய இந்த இதரோற்சவத்தில் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள் அப்படி என்பதுதான் நாங்களும் இந்த நிகழ்ச்சியூடாக உங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம், இந்த நிகழ்ச்சியெல்லாம் முடிந்ததும் நாங்களும் ஓடி போய் உடனே நாங்கள் நல்லூர் கந்தபிரானை தரிசிப்பதற்காகத்தான் காத்திருக்கிறோம்.
ம்
சொல்லுங்கள் அறிவு.
நிச்சயமாக. அப்ப அப்படி இருக்கும்பொழுது இந்த நல்லூருக்குடைய பாடசாலைகள் விடுமுறை விட்டு தொடர்பாக பல்வேறு பேரும் பல்வேறுபட்ட கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதில் வந்து இரண்டு விடயங்களை நாங்கள் பார்க்கக்கூடிய இந்த வந்து நல்லூருக்காக பாடசாலைகளுக்கு விடுமுறை வரும்பொழுது ஆளுநர் அறிவித்திருக்கிறார், இதற்கான பதில் பாடசாலைகள் பின்னே வைக்கப்படும். அப்ப திடீரென இந்த கல்வி மீது பற்றுக்கொண்டு இளைய சமுதாயத்தின் மீது பற்றுக்கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த மனிதர்களை பார்க்கும்பொழுது தான் கொஞ்சம் சந்தேகம் எழும்பக்கூடியதாக இருக்கிறது. இவர்களுக்கு இரண்டே இரண்டு பிரச்சனை இருக்கு. ஒன்று, நல்லூரின் மீது யாரோ ஒருவருக்கு தீராத வன்மம் ஒன்று இருக்கிறது. இன்னொரு பக்கம் இப்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த புதிய தேசிய மக்கள் அரசாங்கத்தின் மீது ஒரு அவர்கள் மீது ஒரு வன்மத்தில் இருக்கக்கூடிய இந்த இரண்டு விதமான மக்களும் சேர்ந்துதான் இந்த கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இப்படி இந்த சமூகத்திலே பாடசாலைகளுக்கு விடுமுறை விட்டது பிழை, அப்ப எல்லா கோயிலுக்கும் விடுங்கோ, எல்லா தேவாலயங்களுக்கும் விடுங்கோன்னு இந்த சமூகத்திலே கருத்துக்களை முன்வைக்கக்கூடியவர்கள் யாரென்று பார்க்கிறீர்கள், ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு மத பிரச்சனையை உருவாக்கலாம் என்ற ஒரு ரீதியில யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் இந்த இவ்வளவு நல்லூர் இந்த தேர் திருவிழாவில் சும்மாவே நாங்கள் பாடசாலை நேரம் என்றால் வீதியில் இந்த டிராபிக் வீதி விதியை தாண்டி பிள்ளைகளை கூட்டின்னு போய் வாரதுக்கு அவ்வளவு பயப்படும். அப்போ இந்த நல்லூர் காலங்களில் அதிக அளவு டிராபிக்காக இருப்போம். அவர்களாக வந்து எங்களுடைய பிள்ளைகளை பாடசாலையை கூட்டின்னு போகிறார்கள் என்ற கேள்விகளை நாங்கள் சொல்லவில்லை, சமூக வலைதளங்களில் அவர்களுடைய பதிவுகளுக்கு மக்களும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ கொஞ்சமாச்சும் நாங்கள் முற்போக்கோடு சிந்திக்க வேண்டியதாக இருக்குது. எல்லாத்துக்கும் முட்டுக்கட்டையாக இருக்கிறத விட்டுட்டு கொஞ்சமாகவும் சிந்திப்போம். இன்றைக்கு பாடசாலை பாடங்கள் தடைப்படுகின்றால் இன்னொரு பதில் பாடசாலை நடக்கிறது. அப்போ சமூகத்தில் நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆன்மீகத்தால் தான் பிள்ளைகளை திருத்த முடியும், போதைப் பொருள்களிலிருந்து பிள்ளைகளை மீட்க வேண்டும் என்றால் ஆன்மீகம் தான் காரணம் என்று கூறிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் பிறகு கோயிலுக்கு பிள்ளைகள் போறதுக்கு தடை விதிக்கிறீர்கள், கோயிலுக்கு என் பிள்ளைகளை விடுறீங்கன்னு கேட்கக்கூடியதாக இருக்கு. அப்போ இப்படித்தான் சமூகத்திலே பலதரப்பட்ட மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இன்றைய சூழலிலே ஆலயங்களுக்கு பிள்ளைகள் செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ளணும். அதை தாண்டி இந்த திருடர்கள் யாக்கிறது என்ற வாக்கியத்தை நாங்கள் மீண்டும் மீண்டும் கூறிக்கொண்டிருக்கிறோம். அண்மைய நாட்களே வந்து இந்த உள்ளூர் திருடர்களை தாண்டி இன்றைக்கு இந்தியா இருந்தெல்லாம் திருடர்கள் இறக்குமதி செஞ்சுக்காங்க. வெளிநாட்டு திருடர்கள் எல்லாம் தங்களுடைய கைவரிசையை காட்டுவதற்கும் தயாராக இருக்காங்க. எனவே முருகனை காண செல்லக்கூடிய நாங்கள் ஆடம்பரங்களை தவிர்த்து எளிமையான முறையிலே எங்களுடைய ஒரு குடும்ப உறுப்பினரை பார்க்க செல்வது, முப்பாட்டன் முருகனை பார்க்க செல்லும் பொழுது எங்களுடைய பாட்டன் எங்களை ஆண்டிருக்கக்கூடிய எங்களுடைய முப்பாட்டன் முருகனை பார்க்கும்போது எளிமையாக செல்வது எங்களுக்கு எளிமையை பெருமை என்பதோடு எளிமையாக செல்லலாம். தேவையற்ற ஆடம்பரங்களை தவிர்த்தால் நாங்களும் மன நிம்மதியோடு இருக்கணும். அதை கூட நகையில போட்டுட்டு முருகனை கும்பிட்றதா, நகையை பார்க்குறதா, ஒற்றை கையால் நகையை பிடிச்சு கொண்டு ஒற்றை கையால் முருகனை கும்பிட்ற சேவைகள் எல்லாம் தவிர்த்துக் கொள்ளும். அதே போல போன முறை இந்த தேர் திருவிழா வந்து இந்த முருகனை கும்பிடுவதற்கு ஓங்கிய கைகளை விட இந்த தொலைபேசியை தூக்கி பிடித்த கைகளுடைய புகைப்படங்கள்லாம் அதிகமாக இருந்தது. அது விமர்சனத்துக்கும் உள்ளாகி இருந்தது. எது எவ்வாறாக இருப்பினும் நாங்களும் கொஞ்சம் எங்களுடைய பண்பாடுகள் கலாச்சாரங்களை அடுத்தவர் வாய்விட்டு பேசும் அளவிற்கு வைத்து விடாமல் இருப்பது எங்களுக்கும் நல்ல விடயம் என்பதை நாங்களும் கூறிக்கொள்ள வேண்டிய விடயமாக இருக்குது. எனவே இன்றைக்கு தேரேறி வரக்கூடிய இருக்கக்கூடிய எங்களுடைய நல்லூர் முருகப்பெருமானிடம் நாங்கள் கேட்டவற்றை வேண்டிக் கொள்வோம். குறிப்பாக இந்த கடந்த வருடங்களெல்லாம் இந்த பல பெற்றோர்கள் வந்து கண்ணீர் விட்டு அழுவார்கள். அந்த கண்ணீரிலே எங்களுக்கு தெரியக்கூடியதாக இருக்கும் எம்மவர்கள் பட்டிருக்கக்கூடிய வழிகள், அவர்கள் எத்தனை துன்பங்களை சுமந்திருக்கிறார்கள் என்று எங்களுடைய முருகப்பெருமான் இந்த ரதோற்சவத்தோடு அல்லது இந்த மகோற்சவத்தோடு ஆவதும் ஈழத்தமிழர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய உழன்று கொண்டிருக்கக்கூடிய இந்த இன்னல்களிலிருந்து எங்கள் இனத்திற்கு ஒரு சாப விமோசனம் கிடைக்கட்டும் என்று நாங்களும் எல்லாம் வல்ல முருகப்பெருமானை பிரார்த்தித்துக் கொள்வோம்.
நிச்சயமாக தான். குறிப்பாக இந்த ஈழத்து தமிழர்களுடைய கல்வி மரபில் இருக்கக்கூடிய ஒரு பெரும் குறையாக இருப்பது என்னவென்றால் எங்களுடைய வரலாறுகளை படிப்பதற்கான வாய்ப்புகள் எங்களுக்கு குறைவாகவே இருக்கிறது. அதிலும் இந்த வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்த சுவாமியாருடைய வரலாறுகளை படிப்பதோ இல்லை இங்கிருக்கக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க இடங்களை எல்லாம் எங்களுடைய ஈழத்து கல்வி முறைமையில் கொண்டு வந்து நாங்கள் அறிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் குறைவில்லை. அப்படியான ஒரு விடயமே இல்லை அப்படி என்பதுதான் உண்மையான விஷயம். இப்படி இருக்கைக்குள்ள எங்களுடைய தமிழர்களுடைய வரலாறுகளையும் அடுத்த சந்ததிக்கு கடத்த வேண்டும். நாங்களும் ஆன்மீகம் சார்ந்து அடுத்த தலைமுறை என்பது இன்றைக்கு இந்த எங்களுடைய சமுதாயத்தில் உழன்று கொண்டிருக்கக்கூடிய இந்த போ அதிகரித்திருக்கக்கூடிய போதைப் பொருள் பழக்கங்களாக இருக்கட்டும், ஏனைய வழிதவர செல்லக்கூடிய பழக்கங்களிலெல்லாம் இந்த இளைய தலைமுறை விடுபட்டு ஒரு நல்ல பாதையில் பயணிக்க வேண்டும் அப்படி என்பதை நாங்களும் அலங்கார கந்து அலங்கார கந்தன் நல்லூரானிடம் கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரம் இன்றைய பத்திரிகைகள் இன்னும் ஒரு விஷயம், இந்த மனித உரிமை கண்காணிப்பகம் வந்து இலங்கை தமிழ் மக்களுக்கான நீதி என்பது குறைவான ஒரு விதமாக குறைவாகவே இருக்கும் அப்படி என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அப்ப இப்படியான விடயங்களிலிருந்தெல்லாம் இந்த தமிழ் மக்கள் விமோச்சனம் பெற வேண்டும் அப்படி என்பதை இன்று தேரேறி வரக்கூடிய நல்லூர் கந்தனிடம் நாங்கள் பிரார்த்திப்போம்.
அதே போல இன்னொரு முக்கியமான விடயத்தையும் கூற வேண்டும். இந்த வெப்பநிலை வந்து இன்றைக்கு எச்சரிக்கை மட்டத்தை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உடலால் உணரக்கூடிய வெப்பநிலை வந்து எச்சரிக்கை மட்டத்துக்கு செல்லும். குறிப்பாக நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே அதிகரித்த வெப்பநிலையை பார்க்கக்கூடிய வளிமண்டல திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதே போல இன்றைக்கும் பத்து மாவட்டங்களுக்கு வெப்பநிலை தொடர்பான எச்சரிக்கை விடுவிக்கப்படுகிறது. குறிப்பாக இன்றைக்கு நல்லகந்தனுடைய தேர் திருவிழாவிலே எங்களுடைய இந்த சூரிய ஒளி அந்த வெப்பத்திலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த வயோதிபர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், சிறுவர்கள் போன்ற விடயங்களிலே கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஆனால் தண்ணீருக்கு பஞ்சம் இருக்காது. அந்த ஆலய சூழலிலே நிறைய தண்ணீர் பந்தல்கள் இருக்கும். கதியானியம் வந்து இது முடிய நேராக வந்து தண்ணீர் பந்தல் கடைக்கு போகிறோம், இல்லாட்டி எங்கேயாவது அவல் சுண்டல் கொடுக்கக்கூடிய இடத்துக்கு போகணும்னு சொன்னோம். அப்போ தேருக்கு போகிறத விட முதல்ல நாங்கள் இந்த முருகனை கும்பிட்டதோடு அப்படியே போய் எங்களுடைய உடலுடைய இருக்கக்கூடிய இந்த உஷ்ணத்தை குறைத்துக் கொள்வதற்காக தண்ணீர் பந்தல்களும் தண்ணீரை அறிந்து கொள்ளுங்கள் என்று வளிமண்டல திணைக்களம் மக்களுக்கான பொதுமக்களுக்கான எச்சரிக்கையும் விடுத்திருக்கார். எனவே எங்களுடைய உடல் தொடர்பான விடயங்களிலுமே கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்பதை கூறிக்கொண்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லப் போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாம், நான் மற்றும் உங்கள் அன்பின் கரிகரன் நன்றி நேயர்களே.
மற்றும் ஹார்த்தியாயினி. நன்றி நேயர்களே.